இப்போதைக்கு அதிமுக நேரடியாக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு எப்போதைக்கு மறைமுகமாக மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு அவர்களே பேசியது இருக்கு ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்ட ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மா ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும்போது அவங்க வரல கூட்டணி கூட வரல பெருமையா சொன்னாங்க உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்க தலைவியின் காசை வெளியிட வரவில்லை ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணி யார் சொல்லுங்க உண்மையிலே கூட்டணி யார் ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்தில் போய் கும்பிட்டு வந்தது வந்தது யார் மூணு முறை நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன நிமிந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது ஓடி வார மோடினு போய் நின்னதே சும்மா ரெண்டு கட்சியும் நடிக்குங்க ரெண்டு கட்சியும் நடிக்க நான் சொல்றேங்க பிரபாகர மகன் சொல்றேங்க நான் சொல்றேன் என் மூதாதைகளினுடைய மூச்சு காற்று சுவாசிக்கிற மகன் சொல்றேன் நான் இருக்கிற வரை பிஜேபி வளராது வெல்லாது வேற ஏதாவது யார்ட்டையா சொல்ல சொல்லுங்க அப்படி சிங்காதி சிங்கமா ஒரு மகன் சொன்னும்ல என் கோட் பிஜேபி காங்கிரஸ் கோட்பாடு என் நிலத்துக்கு எங்க பொருந்தது தம்பி எங்க பொருந்தது சொல்லுங்க பேசுமா என் இனத்துக்கு பேசுமா என் கலைக்கு பேசுமா என் பண்பாட்டுக்கு பேசுமா என் வாழ்க்கை பற்றி எதை பற்றி ஒரு கட்சி எதுக்கு தம்பி அப்ப திமுக என்ன என்ன சொல்லணும் பாரதிய ஜனதாவின் தேவை ஏற்படாது நான் அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கேன் நாங்கள் இருக்கிற வரை பிஜேபி வராதுன்னு சொல்லணும் தம்பி ஒரு வீட்டுக்கு வாயில் காவலன் எதுக்கு போடுறீங்க வாட்ச்மேன் எதுக்கு போடுறீங்க திருடன் வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்க திருடன் வந்து திருடிக்கு ஓடும்போது விரட்டி பிடிக்க இல்ல நீ விரட்டி பிடிக்கிறம்னு கூட சொல்லல வந்துருவான் கதவை பூட்டிக்க சன்னலை பூட்டிக்க நல்லா ஒரு பூட்டுக்கு ரெண்டு பூட்டு போட்டுக்க வந்துருவான் திருட வந்துடுவான் அப்புறம் புடுங்கறதுக்கா நீ வாசல்ல நிக்கிற வாட்ச்மேனா இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு வர மாட்டாண்டா நான் விட மாட்டேன்டா அப்படிதானே சொல்லணும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் என்ன குடுகுடுப்புக்கார மாதிரி அடிச்சு சுத்தி திரிஞ்சா இப்படி அது இன்னொரு குடும்பம் வாங்கி தெரியுமில்ல சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் டே என் வீட்டில் சுவிச்சை போட்டா என் வீட்டில் தாண்டா லைட் எரிக்கணும் பைத்து கரப்பட பி எனக்கு போட்டா நான் தான்டா வருவேன் பிஜேபி டி வரும் பிஜேபி பி டீம் பிஜேபி பி டீம் பிஜேபி பி டீம் நான் பி டீம்னா ஏ டீம் ஒரு

வீடு தேடி அரசு ரோடு தேடி மக்கள் எதுக்கு போராட வீடு தேடி அரசு போய் தட்டும் உலகத்தில் இப்படி ஒரு அதிகாரத்தை பாத்திருக்கீங்களா மூணு பணி மூணு கலெக்டர் அஞ்சு கலெக்டர் வேலை உறுப்பினர் சேர்க்க நடத்த உங்க கொடுங்க ஆயிரம் ரூபாய் நாலரை வருஷம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் சேருதானு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை ஒரே பிரச்சனை நீங்க தாங்க நீங்க போயிருங்க ஒரு பிரச்சனையும் இல்லை நாட்டுக்கு கோடுமே!